புதுச்சேரி தலைவர்களின் ஆசிக்கு பின் கோவை வருகை, பாஜக முக்கிய புள்ளிகள் சந்திப்பு மற்றும் மருதமலை முருகன் கோவில் வழிபாடு சித்தார்த் அபிமன்யு பேட்டி. இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ள மருதமலையார் என்கின்ற மருதமலை ஏ கே ஜி சித்தார்த் அபிமன்யு கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் தனது ஆன்மீக மற்றும் அரசியல் ரீதியான அடுத்தகட்ட நிகழ்வுகள் குறித்து பேசினார். சமீபத்தில் மாநில துணைத் தலைவராக பொறுப்பேற்ற சித்தார்த் அபிமன்யு புதுச்சேரிக்கு சென்று அங்குள்ள முக்கிய அரசியல் தலைவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். குறிப்பாக புதுச்சேரி முதலமைச்சர் மாண்புமிகு என். ரங்கசாமி அவர்கள், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் மற்றும் புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ஆகியோரை நேரில் சந்தித்து தனது புதிய பதவிக்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். புதுச்சேரி பயணத்தை முடித்துக்கொண்டு கோவை திரும்பிய அவர் தனது அடுத்த கட்டமாக பிரசித்தி பெற்ற மருதமலை முருகன் திருக்கோயிலுக்கு சென்று சிறப்பு வழிபாடு நடத்த இருப்பதாகவும் அங்கு முருகப்பெருமானை தரிசனம் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் கோயம்புத்தூர் மண்டலத்தில் உள்ள முக்கிய பாஜக பிரமுகர்கள் மற்றும் மூத்த தலைவர்களை சந்தித்து இந்து தர்ம பாதுகாப்பு பேரவையின் பணிகள் குறித்தும் ஆன்மீக பணிகள் குறித்தும் விவாதிக்க உள்ளதாக அவர் கூறினார். இந்த சந்திப்பின் போது சித்தார்த் அபிமன்யு அவர்களுடன் அவரது சகோதரர் லோகேஷ் அபிமன்யு உடனிருந்தார். முன்னதாக கோயம்புத்தூர் விமான நிலையம் வந்தடைந்த அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்துத்துவ சிந்தனை கொண்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். நான் மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த் அபிமன்யு, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. எனக்கு இந்த பதவியை வந்து பார்த்தோன்னா வழங்கிய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜெகநாதன் ஐயா அவர்களுக்கும், நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களுடைய நல்லாசையுடனும், மரியாதைக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா திரு அமித்ஷா அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா நல்லாசையுடனும், கொங்கு மண்டலத்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா முடிசூடா இளவரசி அவருடைய மகளிர் அணியின் பாஜகவுடைய தேசிய மகளிர் அணி தலைவி திருமதி த வானதி சீனிவாசன் மேடம் அவர்களுக்கும், பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் மற்றும் பாஜகவுடைய வந்து பார்த்தோன்னா தலைவர் அனைத்து நண்பர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய நெஞ்சார்ந்த வந்து பார்த்தோன்னா நன்றிகளையும் அண்ணன் பாராட்டுகளையும் வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து எதை பற்றி வந்து பார்த்தோன்னா பேசுகிறேன். பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியோட முதலமைச்சர் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா பிடபிள்யூடி வந்து பார்த்தோன்னா மினிஸ்டர், பாண்டிச்சேரியோட பாஜக வந்து பார்த்தோன்னா மாநில தலைவர் எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா சந்தித்து ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வாழ்த்துக்களையும் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வந்து வந்தேன். அடுத்தடுத்து இன்னும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களை வந்து பார்த்தோன்னா சந்திக்க இருக்கேன். இங்கே வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய அண்ணாமலை அண்ணன், முன்னாள் வந்து பார்த்தோன்னா மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணனும், மரியாதைக்குரிய பாஜகவுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அண்ணனையும் வந்து பார்த்தோன்னா சந்திக்க இருக்கேன். அதுக்கப்புறம் திருமதி வானதி சீனிவாசன் மேடம் அவர்களையும் வந்து பார்த்தோன்னா சந்திக்க வந்து பார்த்தோன்னா இருக்கேன். சந்தித்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்னு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். இதை முடிச்சுட்டு மருதமலை வந்து பார்த்தோன்னா பயணம் எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா காலடியில் போயிட்டு அவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து பார்த்தோன்னா வர இருக்கு.
ஆல்ரெடி திருவண்ணாமலை ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா மருதமலை சரௌண்டிங் தமிழ்நாட்டில் இருக்க பெரும்பாலான வந்து பார்த்தோன்னா இடத்துல ரெகுலர் அன்னதானம் வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்ருக்கேன். ரெகுலராக அன்னதானம் வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சிவபுராணம் வந்து பார்த்தோன்னா சொல்லிக் கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். திருவாசகத்தோடைய மகிமைகளை பற்றி சொல்லிக் கொடுத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். நிறைய கோயில்களுக்கு பயணப்பட்டு அந்த கோயில்களுடைய வந்து பார்த்தோன்னா என்னென்ன வந்து பார்த்தோன்னா வரலாற்று சிறப்புகள் வந்து பார்த்தோன்னா இருக்கும். எல்லா சிறப்புகளையும் வந்து பார்த்தோன்னா மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியப்படுத்திட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கு. எல்லார் நெத்திலும் திருநீர் இருக்கும், எல்லார் கழுத்துலையும் வந்து பார்த்தோன்னா ருத்ராட்சம் வந்து பார்த்தோன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பற்றி வந்து பார்த்தோன்னா ஒரு ஆன்மீக விழிப்புணர்வு வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்திட்டு இருக்கேன். இந்துக்கள் எல்லாருக்கும் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும், எல்லா மதத்தையும் மதிக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தோன்னா இந்துக்கள் அனைவரும் கோயிலுக்கு ரெகுலராக வந்து பார்த்தோன்னா போகணும், எல்லாருமே காவி உடை வந்து பார்த்தோன்னா அணியணும், எல்லாருக்குள்ளேயும் வந்து பார்த்தோன்னா ஆன்மீக நம்பிக்கை வரணும், இறை நம்பிக்கை வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே மருதமலை முருகப்பெருமான் என்ன முடிவு பண்ணியிருக்காரோ வந்து பார்த்தோன்னா அதுதான். ஆல்ரெடி நான் அரசியலில் தான் இருக்கேன், அரசியல் அமைப்பில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன், இந்துத்துவம் வந்து பார்த்தோன்னா அமைப்பில் தான் வந்து பார்த்தோன்னா இருக்கேன்னு. அடுத்து ஒரே காரணம் தான், மாநில துணைத் தலைவராக வந்து பார்த்தோன்னா ஆகியிருக்கேன். ஸோ அதுக்காக வந்து பார்த்தோன்னா இவங்களாம் எனக்கு முன்னால் அரசியலில் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பழம்பெரும் அரசியல்வாதிகள். அவங்கள சந்தித்து வந்து பார்த்தோன்னா ஒரு ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்குற, ஒரு வாழ்த்துக்கள் வந்து பார்த்தோன்னா வாங்குறேன்னு.